Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்த சங்கு சின்னமும், அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவையாக சைக்கிள் சின்னத்தில் உள்ளூராட்சி சபையில் போட்டியிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஒன்றிணைவதற்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்லணும்டா, அதில் பல விடயங்கள் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கூறப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக இந்த kajendrakumar Ponnambalam அவர்கள் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பல கட்சிகளோடையும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பாக பேசியிருந்தோம். அதில் வந்து சங்கு சின்னத்தோடையும் பேசியிருந்தோம், அதே நேரம் தமிழரசு கட்சியோடையும் பேசியிருந்தோம். ஆனால் எங்களுக்கு இந்த கொள்கை ரீதியான இணக்கப்பாடு அல்லது உடன்பாடு வந்து எட்டப்படவில்லை. தமிழரசு கட்சியோட தொடர்ந்தும் நாங்கள் இது தொடர்பாக பேசினாங்கல்ல, ஆனால் எந்த வகையிலையும் எங்களுக்கு இந்த கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வந்து எட்டப்படவில்லை. அதே மாதிரி இன்றைய தினம் நாங்கள் சங்கு சின்னத்தோட பேசியிருந்தோம், அதாவது வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட பேசியிருந்தோம். ஆகவே எங்களுக்கு அவர்களோட கொள்கை ரீதியான இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு வகையில் வந்து நாங்கள் இருக்கின்றோம். இரண்டா முன்னே காலங்கட்ட வந்து குறிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் அதிக வாக்குகளை கொடுத்திருந்தார்கள். அதில் இருந்தே இந்த பெரும்பான்மைவாதிகள் சில பேர் என்ன விஷயத்தை சொல்லினோம்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள், தமிழ் தேசியத்தின் பாலிருந்த நம்பிக்கை தமிழ் மக்களுக்கு குறைந்து விட்டது, அதனால் தான் பாராளுமன்ற தேர்தலில் சிங்கள கட்சிக்கு அல்லது தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒரு கட்சிக்கு வாக்களித்தார்கள் என்று ஒரு ஒரு பேச்சை வந்து பரவலாக காணக்கூடிய மாதிரி இருந்தது. தென்னிலங்கை பரப்பில் இருக்கிற அரசியல்வாதிகளோ அல்லது தென்னில தென்னிலங்கை பரப்பில் வெற்றி பெற்ற ஆளும் கட்சியினர்கிட்டயோ இருந்து. ஆனால் மக்கள் அதை உள்ளூராட்சி தேர்தலில் அடித்து உடைத்து தகர்த்தெறிந்திருக்கிறார்கள் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். அதாவது வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மக்கள் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு தான் அமோக வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது வந்து இந்த உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்றாலே தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி போன்ற பல கட்சிகளுக்கு தான் மக்களுடைய வாக்கு அதிகமாக இருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு தான் மக்கள் அதிக வாக்களை கொடுத்திருக்கின்றார்கள் என்பது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் வரும்பொழுது நாங்கள் கண்கூடாக காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் அவர் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் அதிக வாக்குகளை கொடுத்திருக்கின்றார்கள், ஆனால் எந்த கட்சி இந்த உள்ளூராட்சி சபையில் கொண்டு போகணும், எந்த கட்சி இந்த தமிழ் தேசியத்தை கொண்டு போகணுமென்றதை மக்கள் சொல்ல மறந்துட்டார்கள். ஏண்டா யாருக்குமே இந்த அறுதி பெரும்பான்மை என்றது கிடைக்கல.
ஆகவே அதை மக்கள் சொல்ல மறந்தபடி எங்களுக்கு இந்த கூட்டணி அமைக்கிற தேவைப்பாடு என்கின்றது வந்து ஒன்று இருக்கின்றது. ஆகவே இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பாகத்தான் நாங்கள் பேசி இப்போ சங்கு சின்னத்தோட ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். ஆனால் தமிழரசு கட்சிக்கு எப்பொழுதும் எங்கள் கதவுகள் திறந்தே இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆக இப்படியாக பல விடயங்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழரசு கட்சிக்கு தான் முன்னே காலகட்டங்களில் தமிழரசு கட்சி தான் ஆட்சி அமைக்கும், தமிழரசு கட்சிக்கும் சங்கு சின்னத்துக்கும் தான் கூட்டணி அமைப்பதற்கான அந்த நிலைப்பாடுகள் இருக்கென்று பேசப்பட்டது. அதற்கு பிறகு எல்லா கட்சிகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்று சேர்ந்து பயணிக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு பேச்சும் அடிபட்டது. பின்னர் சைக்கிள் சின்னத்துக்கும் சங்கு சின்னத்துக்கும் இடையில கூட்டணி அமைக்கப்படும் என்று பேசியிருந்தார்கள். ஏனென்று பார்த்தீங்கன்னா சங்கு சின்னத்துக்கும் ஜன தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான ஒரு பிடுங்குபாடு அல்லது முரண்பாடு காணப்பட்டதன் காரணமாக அவர்கள் வந்து சைக்கிள் சின்னமும் சங்கு சின்னமும் தான் சேர்ந்து பயணிக்கும் என்று பேசப்பட்டது. பிறகு வருங்காலங்களில் சி வி கே சிவஞானம், sumanthiran போன்றவர்கள் வந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவோம், கொஞ்சம் பொறுத்திருக்க வேணும் என்ற பொருள்பட பேசியிருந்தபடியாக அது கொஞ்சம் கிடப்பில் போடப்பட்டது. ஆனால் இப்பொழுது சைக்கிள் சின்னம், அதாவது தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து பயணிக்கின்ற ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆகவே இந்த முதல்வர் யாராக இருக்க போகிறார், எந்த கட்சியிலிருந்து இந்த உள்ளூராட்சி சபையில் ஜால், குறிப்பாக யாழ் மாநகர சபையினுடைய முதல்வர் தெரிவாக போகின்றார் என்கின்ற ஒரு கேள்விதான் இப்போ மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. ஆகவே இப்படி இந்த கூட்டணி அமையுமாக இருந்தால் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற தமிழ் தேசிய பேரவைக்கு இந்த பேரவையில் இருக்கிறவர் தான் முதல்வர் வேட்பாளராக வருவார் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கலாம். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நிலைப்பாடுகள் இருக்கின்றதை. தொடர்ந்துமே இனி வருங்காலங்களில் அரசியல் நிலைப்பாடுகளை நாங்கள் உடனே நம்பிவிட முடியாது. ஏண்டா அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. ஆகவே அந்த இனி இந்த கூட்டணிகள் இதுதான் இறுதியான கூட்டணியாக இருந்தால் முதல்வர் வேட்பாளர் இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கும். அப்படி இல்லாத கட்டத்தில் யார் இந்த முதல்வர் வேட்பாளர் என்ற கேள்வி இருக்கின்றது. தமிழரசு கட்சி மீண்டும் இவர்களோட இணையுமா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த அரசியல் களங்கள் எப்படி மாறப்போகுது என்பதை. அது மட்டுமில்லாமல் இது தொடர்பாக kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் கொடுத்த அந்த ஊடக சந்திப்பை நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
நீண்ட நீண்ட காலமாக வந்து நாங்கள் கொள்கை அளவில் ஒரு இணக்கப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சியை எடுத்துக்கொண்டு வருகிறோம். இதுக்கு முதலும் பல முயற்சிகளில் ஈடுபட்டோம். ஆனால் அந்த முயற்சிகள் ஒரு மட்டத்தில் வந்து கைகூடினாலும் சேர்ந்து ஏதோ ஒரு காரணமாக அந்த முயற்சிகள் கைவிடப்பட்டன. இல்லாட்டி அந்த முயற்சிகள் ஒரு இணக்கப்பாட்டை வந்தும் கூட அதில் இருந்து விலகி சென்ற தரப்புகளாலே வந்து அது தொடர முடியாது. ஆனால் இந்த முயற்சி சற்று வித்தியாசம். ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் மக்கள் மட்டத்திலே கணிசமான அதிருப்தி வெளிக்காட்டுகின்ற வகையிலே தேர்தல் முடிவுகள் அமைந்திருந்தது. விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல் முடிவு. அந்த தேர்தல் முடிவுக்கு பிற்பாடு பேரினவாத சக்திகள் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள், தமிழ் தேசியத்திலிருந்து விலகிவிட்டார்கள் என்ற ஒரு தவறான கருத்துவாக்கத்தை கணிசமான அளவிற்கு வெற்றி பாதையிலே கொண்டு போவதற்கு அந்த தேர்தல் முடிவுகள் வாய்ப்பை வழங்கினது. ஆகவே இதில் மாற்றம் கட்டாயம் வந்தே ஆகணும் என்ற ஒரு எண்ணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் தே பேரவையுடைய பங்காளி கட்சிகளுக்கும் வந்து உருவாகும். அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் கணிசமான முயற்சிகளை மேற்கொண்டோம். குறிப்பாக தமிழரசு கட்சியை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் எமக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்துவது, இறுதி தீர்வு சம்பந்தமாகவும் பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக, அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு மிகவும் அவசியமான மிக மிக முக்கியமான ரெண்டு இந்த ரெண்டு விடயங்களிலேயாவது நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேணும் என்ற அடிப்படையில் தான் அந்த முயற்சிகள் நடைபெற்ற. ஆனால் அந்த முயற்சிகள் தமிழரசு கட்சியாலே ஒரு தரபட்சமாக வந்து கைவிடப்பட்டது. அவர்கள் அதிலிருந்து விலகி சென்றார்கள். அந்த சூழலிலே திடீரென்று வந்து உள்ளூராட்சி சபைக்கான தேர்தலும் அறிவிக்கப்பட்டது. அந்த தேர்தலுடைய முடிவுகள் வருவதற்கு அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணையை மக்கள் பலமாக வழங்குவோம் என்று கேட்டதற்கு அமைவாகத்தான் மக்கள் தமிழ் தேசியத்துக்கான ஒரு மகத்தான ஆணையை இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வந்து வழங்கியிருக்கிறார். அப்படி கொள்கைக்கு வழங்கினாலும் கூட எந்த ஒரு கட்சிக்கும் அந்த ஆணையை முன்கொண்டு செல்வதற்கு மக்கள் ஒரு அறுதி பெரும்பான்மையை வழங்கவில்லை. அதனுடைய பொருள் வந்து கொள்கை எது என்றதிலே ஒரு மகத்தான ஆணையை காட்டியிருந்தாலும் யார் அதை கொண்டு செல்ல வேணும் என்றதுக்கு அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைந்து பயணிக்க வேணும் என்றதுதான் அதன் அர்த்தமாக நாங்கள் எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் தமிழரசு கட்சியோடையும் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தோம். அந்த பேச்சுவார்த்தைகளிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடைந்து இருக்கின்றது. இந்தியான் உடன்படிக்கையின் அந்த முயற்சியினுடைய அந்த வெற்றியினுடைய சாட்சியம். ஆனால் இந்த முயற்சி வெற்றி கொண்டிருக்கின்றபடினால் தமிழரசு கட்சியை நிரந்தரமாக வெளியில விட்டு பயணிக்கிற ஒரு பாதை அல்ல.
எங்களுடைய கதவு இன்றைக்கு கொள்கை அளவில் வந்து நாங்கள் இரு தரப்புக்கும் இடையிலே ஒரு இணக்கப்பாடு வந்திருந்தாலும் கூட எதிர்காலத்தில் எங்களுடைய கதவு தமிழரசு கட்சியையும் இந்த கொள்கையின் அடிப்படையிலே இணை இணைத்து கொள்வதற்கு திறந்தே இருக்கும். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் அதுதான் தமிழ் மக்கள் வழங்கின இந்த தேர்தல் ஆணையினுடைய உண்மையான பொருள். அதை தமிழரசு கட்சியும் உணர வேண்டும். உணர்ந்து எதிர்காலத்திலே தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற்றிருக்கின்ற இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையிலே தமிழரசு கட்சியும் இணைந்து பயணிக்கிறதுக்கு முன்வருவதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதை நோக்கி நாங்கள் எதிர்காலத்திலேயும் தொடர்ந்தும் எங்களுடைய முயற்சிகளை நல்லெண்ணத்தை நாங்கள் தொடர்ந்தும் காட்டுவோம். இந்த உடன்படிக்கைக்கு பிற்பாடு தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒரு அணியாக செயல்படும். அது அரசியல் ரீதியாக இருக்கலாம், வேறு வேறு அரசியல் செயல்பாடுகளாக இருக்கலாம். நாங்கள் ஒரு அணியாக செயல்படுவதற்கு தான் இந்த உடன்படிக்கையுடைய அடிப்படை நோக்கம். இது நிரந்தரமாக எங்களுடைய நாங்கள் எங்களுடைய பயணத்தை இன்றையிலிருந்து ஆரம்பிக்கின்றோம். சரி.